வணக்கம், நான் நோர்வேலிருந்து ராசி டெக்ஸ்டைலிருந்து கதைக்கிறேன். இன்றைய அழகு குறிப்பு என்னென்னு சொன்னால், ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, நல்ல வடிவாக கேட்டுக்கொள்ளுங்க. உங்களுக்கு சில பழங்கள், சில ஃப்ரூட் ஒத்து வரும், சில ஃப்ரூட்டுகள் ஒத்து வராது. அலர்ஜியாக இருக்கும், அல்ல கடிக்கும், தடிப்பு தன்மையில் அப்படியெல்லாம் வரும் முகத்தில். ஸோ நீங்கள் முதலாவது யோசிக்கணும், இது எனக்கு சரி வருமா? சரி வராட்டி இந்த வேலை செய்யாதீங்க, சரி வந்தால் செய்யுங்க. ரெண்டு டிப்ஸ் தரப்போகிறேன். ரெண்டு டிப்ஸில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு எது சூட்டபிள் ஆகுதுன்னு பார்த்து நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அவகாடோ ஒன்று, பட்டர் ஃப்ரூட் அவகாடோ. அதில் வந்து கொஞ்சம், இப்போ நான் அளவு கணக்கெல்லாம் சொல்லல, கேஷுவலாக ஒருத்தர் பாவிக்கிற அளவுக்கு அவகாடோ எடுங்க. முக்கால்வாசி பழத்தை சாப்பிட்ருங்க, காவாசி பழத்தை எடுங்க. காவாசி பழத்தில் கொஞ்சம் மில்க் விட்டு கொஞ்சம் தேனும் விட்டு நல்லா பேஸ்ட்டாக எடுங்க. பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு உங்களோட முகத்தை நீங்கள் நார்மலாக கழுவி போட்டு அந்த பேஸ்ட்டை வந்து முகத்தில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுட்டு கழுவுங்க. 10லேருந்து 15 நிமிஷம் கழுவிட்டு ஒரு நாளில் நீங்கள் க்ளோவாக வெள்ளையாக வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டால் நடக்காது. ஆனால் ஒரு நாளில் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நீங்கள் வந்து ஒரு தொடர்ச்சியாக ஒன்றை விட்ட ஒரு நாளைக்கு செய்யுங்க, இல்லை ஒவ்வொரு நாளும் கூட அது செய்யலாம். அது ஒன்றும் ஆபத்தானது கிடையாது, நேச்சுரல். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் தான் யோசிக்கணும், உங்களுக்கு அது ஒத்து வர பழமா அல்ல அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய பழமா, இதால் அலர்ஜி வருமான்றதை நீங்கள் யோசிக்கணும். ரெண்டாவது வந்து முத்தானி மட்டி. முத்தானி மட்டி யார் வேணாலும் போடலாம், ஒருத்தருக்கும் ஒன்றும் நடக்காது. அதுண்ட வாசமே அவ்வளோ நல்ல வாசமாக இருக்கும். அப்படியே ஒரு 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 சொல்லையிலால புத்துணர்ச்சி வரும். அதில் பன்னீர், அது ஒரு கொஞ்சம் எடுத்து பன்னீர் போட்டுட்டு பன்னீர் கலந்து நீங்கள் முகம் பூரா அப்ளை பண்ணுங்கள். அது ஜென்ஸாக இருந்தாலும் சரி லேடிஸாக இருந்தாலும் சரி, அப்ளை பண்ணி ஒரு 15 நிமிஷம் விட்டால் காணும். காஞ்சி போக விடாமல் கொஞ்சம் காஞ்சி கொண்டு வரைக்குள்ள தண்ணி லேசாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். ஸ்ப்ரே பண்ணிக்கல திருப்பி ஒரு இதுன்னுட்டு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் காணும். மேக்ஸிமம் 15 நிமிஷம் காணும். பட் 20 நிமிஷம். நீங்கள் இந்த 20 நிமிஷம் இப்போ ஒரு நாளைக்கு அவகாடோண்டா, ஒரு நாளைக்கு பட்டர் ஃப்ரூட்னா அடுத்த நாள் முல்தானி மட்டி பாவிங்க. பாவிச்சு பாருங்கள், உங்களோட முகம் உங்களுக்கு தெரியாமலே ஒரு புத்துணர்ச்சி வரும், வித்தியாசம் வரும். உண்மையிலேயே நீங்கள் தொடர்ச்சியாக இதை ஒரு மாதத்துக்கு செஞ்சு பாருங்கள். நான் ஒரு கிழமை ரெண்டு கிழமைண்டெல்லாம் சொல்லல, தொடர்ச்சியாக ஒரு மாதம் செய்து பாருங்கள். வித்தியாசம் வந்துண்டா எனக்கு கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் எழுதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இண்டையில் இருந்து நிறைய டிப்ஸ், ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு டிப்ஸ் தரப்போகிறேன். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இப்போ என்ன வந்தது ட்ரை பண்ணுங்கள். மற்றது வந்து மறந்துடாதீங்க, சுடுதண்ணீர் ஒவ்வொரு நாளும் காலம் மேலே இளம் சுடுதண்ணீர் குடிச்சு பழகுங்க. நன்றி, வணக்கம்.